கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை அடையாளம் கண்டு கொண்ட கள்ளன். ஆமா, இயேசு கிறிஸ்துவை ஒரு கள்ளன் அடையாளம் கண்டு கொண்டான் இல்லையா? அதை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். அதற்கு ஆதாரமாக எடுத்த வேத பகுதி எங்கன்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாவது அதிகாரம் முப்பத்தொன்பதாவது வசனத்துல இருந்து நாற்பத்தி மூணாவது வசனம் வரைக்கும். சரியா? இப்ப ஏசப்பாவை சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. ரெண்டு கள்ளர்கள் இருக்காங்க இயேசுவின் அருகில. சரியா? ஏசப்பா பக்கத்துல இருந்து பாக்குறாங்க. சரியா? ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் இருக்கு மற்ற ரெண்டு சிலுவைக்கும். அவங்க ரெண்டு பேருமே ஏசப்பாவை பாக்குறாங்க. ஆனா அதுல ஒரு கள்ளன் ஏசப்பாவை அறிந்து கொண்டான், இன்னொரு கள்ளன் ஏசப்பாவை இகழ்ந்தான். நீங்க யாரா இருக்க போறீங்கன்னு தான் பார்க்க போறோம். இந்த ரெண்டு கள்ளர்களுக்கும் கடைசியில ஒரு தருணம் கிடைச்சது, ஏசப்பாவுடைய அருகில அவரை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் இல்லையா? ஆனா அதுல ஒரு கள்ளன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நீ கிறிஸ்துவானால் உன்னையும் என்னையும் ரட்சித்துக்கொள்னு சொல்லி இகழ்றான். அதாவது மற்றவங்க ஏசு கிறிஸ்துவ பரியாசம் பண்றதை பார்த்து, நீ வந்து கிறிஸ்துவானா உங்க உன்னையும் ரட்சித்துக்கொள் எங்களையும் ரட்சித்துக்கொள்னு சொல்லி அவரை இகழ்ந்து பேசுறான். ஆனா இன்னொரு கள்ளன் பாருங்க, அவன்கிட்ட ஏசப்பா என்ன பேசுனாங்கன்ட்டுலாம் வேதத்துல குறிப்பிடப்படல. ஆனா இன்னொரு கள்ளன் இயேசுவுக்காக பரிந்து பேசுறான். நல்லா யோசிச்சு பாருங்க, ஏசப்பாவை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கு. அதுல பல பேர் என்ன பண்றாங்கன்னா ஏசப்பாவை இகழ்ந்து பேசுறாங்க, ஒரு கூட்டம் அழுது. ஆனா இந்த கள்ளன் மட்டும் என்ன பண்றான்னா ஏசு கிறிஸ்துக்காக பரிந்து பேசுறான். இன்னொரு கள்ளன் கிட்ட என்னன்னு சொல்றான், நீ வந்து இந்த ஆக்கினைக்குட்பட்டு நீ வந்து தேவனுக்கு பயப்படுறது இல்லையா? உனக்கு இந்த நிமிஷத்துல கூட உனக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம் வராதா? நாம் வந்து நம்ம செய்த தப்புக்கு நம்ம தண்டிக்கப்படுறோம், ஆனா இவர் வந்து தப்பான ஒரு காரியத்தையுமே செய்யலையே அப்படின்ட்டு சொல்லி ஏசப்பாக்காக வழக்காடுறான். அது மாத்திரம் இல்லை, ஏசப்பாவை பார்த்து இப்போதான் பேசுறான், ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளுன்ட்டு. எவ்வளோ அழகான சுருக்கமான ஜெபம் பார்த்தீங்களா? ஆண்டவரே உங்களுக்கு ஒரு ராஜ்யம் இருக்கு, அதில் என்னை நினைத்தருளுங்கன்னு சொல்றான். இதை கேட்ட மாத்திரத்துல ஏசப்பா அவனை பார்த்து சொல்றாங்க, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாவே உனக்கு சொல்லுகிறேன்ட்டு. எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா இந்த கள்ளனுக்கு. அப்போ ரெண்டு கள்ளனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒருத்தன் இகழ்ந்து பேசுறான், ஒருத்தன் இயேசுவுக்காக பரிந்து பேசுறான். அவரு அவர் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை சொல்றான், தேவனுக்கு பயப்படுற பயத்தை குறித்து சொல்றான். அதே மாதிரி தான் நம்ம செய்த தப்புக்கு தான் இந்த தண்டனைன்னு அவன் உணர்ந்து கொள்றான். அதுக்கப்புறம் தான் ஏசப்பாட்ட ஜெபம் பண்றான். இன்னைக்கு நம்மளுக்கும் என்ன தெரியுமா வேணும்? அந்த கள்ளனை போல தேவனுக்கு பயப்படுற பயம் வேணும். ஏசப்பாவுக்காக நம்ம பரிந்து பேசணும். அதாவது ஏசப்பாவை குறித்து மற்றவங்களுக்கு சொல்லணும். அது மாத்திரம் இல்லை, ஏசப்பா கிட்ட சொல்லணும், உங்களுடைய ராஜ்யத்துல எங்களை நினைத்தருளுங்கன்ட்டு. இந்த காரியங்களை செய்யும் போது ஏசப்பா நம்மளுக்கும் பரலோக ராஜ்யத்தை தர உண்மையுள்ளவராக இருக்காங்க. அதனால ஏசப்பா கிட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா நம்ம பக்கத்தில் இருக்காரு. ஆனால் நீங்கள் அவர் எப்படி புரிஞ்சு கொள்வீங்க ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏசப்பா இருக்காங்க. ஒரு கள்ளன் ஏசப்பா கிட்ட போக முடியல. ஆனால் ஒரு கள்ளன் ஏசப்பாவை அறிந்து கொண்டு அவரை சார்ந்து கொண்டான். இன்னைக்கு நீங்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்க போறீங்க? ஏசப்பா பற்றி அநேகர் கேள்விப்படுறாங்க. ஆனால் ஏசப்பாக்காக யார் வாழ்வாங்களோ அவங்க தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். அதனால் அந்த கள்ளனை போல் நீங்கள் ஏசப்பா புரிந்து கொள்ளுங்க. ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க, பெரிய காரியங்களை செய்வீங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்களோட பேசின தலைப்புக்காய் நன்றி அப்பா. ஏசப்பா, உங்கள் பக்கத்தில் ரெண்டு கள்ளர்கள் அறிந்து கொ- அறைந்தாங்கப்பா. ஆனால் ஒரு கள்ளன் உம்மை புரிந்து கொண்டான், அறிந்து கொண்டான். அவனுக்கு நீங்கள் பரதீச வாக்குத்தத்தம் பண்ணீங்க. அதே போல் நீங்கள் எங்கள் பக்கத்தில் இருக்கும்போது நாங்கள் அதை உணர்ந்து கொள்ளணும். மற்றவங்களுக்கு உங்களை பற்றி சொல்லணும். உங்களுடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் ஆயத்தமாகணும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யுங்க. எங்கள் எங்களே நினைத்தல்லைங்க, எங்கள் குடும்பத்தினர் நினைத்தலைங்க, இதை கேட்குற ஒவ்வொருத்தையும் நினைத்தலையே உங்களுடைய ராஜ்யத்துக்கு தகுதி பற்றி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் அப்படி செய்து மகிமைப்பட நன்றி. பிதா குமாரன் பரிசுத்த நான் கொடியும் செலுத்தமையா. பிதாவே, சகல துதி கன மகிமைக்கு செலுத்தாங்க பிதாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய இயேசு நீர் என்ற நாமத்தில் இந்த ஜெபங்களும் தன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம கூட இருக்காங்க. ஏசப்பாவை அறிந்து கொள்ளுங்க, ஏசப்பாக்காக வாழுங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.